My fashion channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் வந்து தச்சு காட்ட போகிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளவர் டிசைன் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து பயன்படுத்த போகிறோம். அந்த பேப்பர் கேன்வாஸை எப்படி கட் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதை வந்து கவனமாக வந்து பாருங்கள். டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோராயமாக நான் வந்து வரைஞ்சி காட்டுறேன். ஏன்னாடா இவ்வளோ கேவலமாக இருக்குதுன்னா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் வந்து நம்ம தச்சு முடிக்கும்போது பாருங்கள் அந்த டிசைன் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது அந்த டிசைனுடைய சைஸுக்காக தான் நம்ம வந்து தோராயமாக நம்ம வந்து வரைஞ்சது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸை ரெண்டாக மடிச்சிக்கலாம். அந்த நமக்கு வந்து டிசைன் வந்து எவ்வளோ வேணும் அப்படின்றது நாமளே வந்து முடிவு பண்ணிக்கலாம். இது சின்னதாக செய்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக செய்கிற வரைக்கும் தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து we shape வந்து வரைஞ்சிக்கிறேன். அதிலேருந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் அதாவது லேசாக வந்து we shape கொண்டு வந்து மேல் பக்கம் போக போக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 2 அல்லது ஒரு 2.5 இன்ச்சு இல்லை 3 இன்ச்சு வரைக்கும் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையே வந்து பார்த்திங்கன்னா சைடில் ரெண்டு பக்கம் வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணணும். சேம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே அளவு இருக்கணும். இப்போ பேனால் நான் மார்க் பண்ணதில் அப்படியே மடித்து நம்ம தட்டும்போது லேசாக வந்து கோடு விழும். அந்த கோட்லேயே நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து கட் பண்ண போகிறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வந்து வரும். இப்போது இந்த ரெண்டு பூவுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு பூவுக்கும் நடுவில் சென்டராக ஒரு கோடு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாக நம்ம வந்து மடிச்சிக்கலாம். இந்த மாதிரி மடிக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த பாதி பூவும் சைடில் வரைஞ்ச அந்த முழு பூவில் பாதி பூவும் நமக்கு வந்து கரெக்டாக ஒன்றா வர மாதிரி வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து நம்ம வந்து மடிக்கணும். திரும்ப நான் வந்து மடித்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வரைஞ்சிக்கிறோம். இந்த ரெண்டு இதழுக்கும் நடுவில் சென்டராக நம்ம வந்து மடிச்சிக்கிறோம். இப்போது அந்த சைடில் வரைஞ்ச பூவை பாதி வர மாதிரி நம்ம வந்து மடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஒரே ஒரு இதழ் மட்டும் நம்ம வந்து கட் பண்ணால் போதும். கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா we shape மாதிரி லேசாக வந்து கட் பண்ணி மேலே போக போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ரவுண்ட் பண்ணி முடித்த உடனே நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு வந்து டிசைன் வந்து எப்படி வரைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து ஸ்லீவில் வரைஞ்சதுக்கும் நம்ம பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ணதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். அழகாக வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வந்து வந்துருச்சு. எப்பவுமே பேப்பர் கேன்வாஸில் நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டாங்கன்னா அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்லாம் நமக்கு வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பும். அது ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லைனிங் துணியில் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுடணும். லைனிங் துணியில் சென்ட்ரு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்டராக வச்சு அந்த பேப்பர் கேன்வாஸ் ஓரமே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் ஓரம் வந்து தையல் போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த 3 ரவுண்டுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டுடலாம்.
இந்த டிசைன் வந்து பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் எவ்வளோ சின்னதாக வந்து டிசைன் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க்காக இருக்கும் தைக்கிறதுக்கு. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து பெருசாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சின்ன ரவுண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து திருப்புறது ரொம்ப கஷ்டம். அதை விட பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து கரெக்டாக கொண்டு வருது அதை விட கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன டிசைனாக வந்து நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணி கட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து தையல் போடுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும், பைப்பிங் கொடுக்குறதுக்கும் நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் மேல் பக்கம் ரவுண்டுக்கு பைப்பிங் வச்சு தைக்கிறது மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். பைப்பிங் திருப்பினீங்கன்னா அழகாக வந்து நமக்கு வந்து திரும்பும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் துணியில் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழ் பக்கம் இருக்கக்கூடிய அந்த we shape சென்டரில் வரும் இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து நான் வந்து கட் பண்ணிட்டேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த we shape வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சுக்கு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1.5 அல்லது ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு பைப்பிங் வந்து கீழ் பக்கம் ரவுண்டு கொடுக்குறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு டிசைனோட பைப்பிங் வந்து சேர்ந்து வருது. அதனால் அந்த ஹைட்டு சென்டர் ஹைட்டு மட்டும் கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இந்த உங்களுக்கு பைப்பிங் கொடுக்குறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த லைனிங் துணியை அப்படியே வந்து திருப்பி போட்டு, அதாவது ப்ளவுஸ் துணிக்கும் லைனிங் துணிக்கும் நடுவில் வந்து பேப்பர் கேன்வாஸ் வர மாதிரி நம்ம வந்து வச்சு வந்து நான் வந்து தையல் போட்டுடணும். கீழ் பக்கம் தையல் போட்டுடலாம், மேல் பக்கம் வந்து தையல் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நமக்கு அந்த பேப்பர் கேன்வாஸும் தெரில, பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ண டிசைனும் நமக்கு வந்து தெரில. அது எப்படி சார் நம்ம வந்து திரும்ப டிசைன் பண்ணுறது அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்து தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைன் துணி ஜாயின் பண்ண பிறகு நம்ம அந்த பூ டிசைனுக்கு வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணி மேலே நமக்கு வந்து தெரியும். கரெக்டாக அந்த தையல் மேலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தையல் வந்து நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த பீஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா அந்த we shape வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த 3 டிசைனுக்கும் நம்ம வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, சேம் அது மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக நம்ம வந்து திரும்ப நம்ம வந்து தையல் வந்து போடணும். பார்த்திங்கனாவே உங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் பார்த்திங்கன்னா லைனிங் துணியில் ஏற்கனவே நம்ம வந்து உள்பக்கம் வந்து தையல் போட்டதுக்கு காரணம். இப்போ நம்ம மேல் பக்கம் தையல் போடுறதுக்கு நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போடும்போது ப்ளவுஸ் துணி, லைனிங் துணி, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸ், இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த போடக்கூடிய தையல் ஓரமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அந்த டிசைன் வந்து நம்ம உள் பக்கம் எப்படி கட் பண்ணமோ சேம் அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ தையல் போட்ட பிறகு நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக தையல் ஓரமே, அதாவது தையல் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம், தையலுக்கு உள்பக்கம் ஓரமாக நம்ம வந்து கட் பண்ணணும். கீழ்ப்பக்கம் கரெக்டாக அந்த வி ஷேப்பில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய ரவுண்டு வந்து நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். பொறுமையாக பார்த்து நம்ம வந்து கட் பண்ணலாம். ஏன்னா பேப்பர் கேன்வாஸை விட்டுட்டு நம்ம துணி மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா மேல் ரவுண்டு கட் பண்ணிட்டோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சைடில் இருக்கக்கூடிய 2 ரவுண்டும் நம்ம வந்து கட் பண்ணலாம்.
தையல் ஓரம் கட் பண்ணால் போதும், தையலை கட் பண்ணிடக்கூடாது. தையலை கட் பண்ணிங்கன்னா சைஸ் கொஞ்சம் பெருசாக வந்துடும். ஏன்னா நம்ம ஓரமாக தான் தையல் போட்டிருக்கிறோம், அதனால் தையலை விட்டுட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் தச்சு முடிக்காமையே இந்த டிசைன் வந்து கட் பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து பாருங்கள். இப்படி தான் நமக்கு வந்து டிசைன் வந்து வரப்போகுது. நீங்கள் கட் பண்ணும்போதே அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கலாம். நீங்கள் ஆப்போசிட் கலர் வேணாலும் கொடுக்கலாம், இல்லை கோல்டு கலர் வேணாலும் கொடுக்கலாம், இல்லை ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பைப்பிங் என்ன கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கொடுக்கும்போது பிசுறுலாம் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதே கூட வந்து பார்த்திங்கன்னா இல்லை சார் எனக்கு பைப்பிங் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளவுஸ் துணி மேலே மேல் பக்கம் லைனிங் துணியை வச்சு தையல் போட்டு அந்த கீழ் பக்கம் இருக்கக்கூடிய அந்த பூ டிசைனுக்கு மட்டும் தையல் போட்டு அப்படியே நீங்கள் வந்து திருப்புனீங்கன்னா இதுக்கு நீங்கள் பைப்பிங் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பைப்பிங் இல்லாமல் இந்த டிசைன் மட்டும் எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து நம்ம வந்து திருப்பலாம். ஆனால் அந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் நூல் கொடுத்து நம்ம வந்து திருப்பணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அது ஷார்ப்பாக நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துட்டு வரோம். கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் ஓரம் நம்ம வந்து மடித்து தையல் போட்டு நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்லாம் வந்து திருப்பணும். இந்த குட்டி ரவுண்டு அப்படின்றதுனால இதில் வந்து கிராஸில் வந்து ஜாயிண்ட்லாம் இருக்கக்கூடாது. ஜாயிண்ட் இருந்தால் இந்த ரவுண்ட்லாம் வந்து கண்டிப்பாக திரும்பாது. ஒரே பீஸாக வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து பைப்பிங் வந்து கொடுக்கணும். உள்பக்கம் பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த கிராஸ் பீஸ் வந்து மடித்த பிறகு உள்பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. மேல் பக்கம் உள்பக்கம் பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்காது. ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்கக்கூடிய ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் இருக்கக்கூடிய ரவுண்டுக்கு வந்து பைப்பிங் வந்து கொடுக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய ரவுண்டுக்கு வந்து பைப்பிங் வந்து கொடுக்கும்போது அந்த கீழ் பக்கம் வளைவுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக பார்த்து வந்து நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கணும். அதுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சொன்னேன், இந்த சென்ட்ரு we shape வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் கொடுக்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும். இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் தைக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்குது. நீங்கள் தைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேல் பக்கம் ஏற்றி ரவுண்ட் ஷேப் வந்து we shape cut பண்ணி அதுக்கு மேலே டிசைன் வந்து மார்க் பண்ணி தையல் போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப் மடித்து நான் வந்து தையல் போடுறேன். கார்னர் ஷேப் எப்படி மடித்து தையல் போடணும் அப்படின்றத நிறைய வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதாவது மேல் பக்கம் இருக்கக்கூடிய ரவுண்டில் எப்படி நேர் இருக்குதோ அதே நேருக்கு மடிச்சுட்டு அதை வந்து ஒரு மடிப்பு திரும்ப மடித்து அப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒரு மடிப்பு மடிக்கணும். மூணு மடிப்பு மடித்தா மட்டும்தான் இந்த கார்னர் ஷேப் வந்து திரும்பும். நம்ம நிறைய வீடியோவில் ஏற்கனவே வந்து பொறுமையாக வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். டிசைன் பேஸ் வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலில் தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டுக்கு நான் வந்து தையல் வந்து போட்டுட்டேன், அதாவது பைப்பிங் வந்து கொடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ரவுண்டுக்கு நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கணும். அந்த சின்ன கார்னர் பீஸ் கூட பார்த்திங்கன்னா எவ்வளோ பைப்பிங் வந்து அந்த அளவுக்கு வந்து தெளிவாக நம்ம வந்து கொடுத்துருக்குறோம்.
பொறுமையாக வந்து செய்யணும். இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு போடக்கூடிய தையல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு போட்டு வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ரவுண்டு வந்து உங்களால் திருப்ப முடியலைன்னா கொஞ்சம் நேர் பண்ணலாம். பேப்பர் கேன்வாஸை கொஞ்சம் உள்பக்கம் கொடுத்துனுங்கிறதுனால கொஞ்சம் நேர் பண்ணி இழுத்து பிடிச்சி கூட நம்ம தையல் வந்து போடலாம். ஆனால் சுருக்கம் வராமல் பார்த்துக்கணும். இப்போ நான் ஒரு முறை தையல் போடும்போதும் உள்பக்கம் திருப்பி தையல் வந்து கரெக்டாக ஒரே அளவுக்கு போட்டுங்கன்னான்னு பார்த்துட்டு தான் நான் வந்து மேல் பக்கம் பைப்பிங் வந்து கொடுக்குறேன். இந்த 3 ரவுண்டுக்கும் நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து முடித்ததும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் கேன்வாஸில் வந்து கட் பண்ணும்போது அந்த ஜாயிண்ட்டு 3 ஜாயிண்ட்டு எப்படி ஒன்றா வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆச்சோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாக்கா அடிச்சுக்கணும். அதாவது நம்ம ஊக்ஸு கட்டுறோம் இல்லைங்களா, அந்த ஊசியில் நூல் கோர்த்து அந்த 3 பாயிண்ட்டையும் கொண்டாந்து ஒரே தாள நம்ம வந்து சேர்த்து நம்ம வந்து ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுக்கணும். டாக்கா சும்மா லேசாக வந்து டாக்கா அடித்தா போதும். இப்படி ஒன்றா சேர்த்திங்க, சேர்த்திட்டு டாக்கா அடிச்சுக்கணும். நூலில் வந்து டாக்கா அடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கலாம். ஏன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த 2 கார்னரும் நம்ம கார்னர் ஷேப் வந்து திருப்பிட்டோம். இந்த கீழ் பக்கம் இருக்கிறது மட்டும்தான், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பைப்பிங்குள்ளே போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா டாக்கா அடித்தாலும் அந்த நூல் வந்து பைப்பிங்குள்ளே போயிடும். அதாவது நம்ம எம்மிங் பண்ணுற ஊசியில் நூல் கோர்த்து அந்த 3 கார்னரும் ஒரே தலை வர மாதிரி சும்மா ரெண்டு ரெண்டு குத்து போட்டு நம்ம ஒரே ஒரு முடிச்சு போட்டால் போதும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகி நின்றுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் வந்து பைப்பிங் வந்து கொடுக்குறேன். இந்த பைப்பிங் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் வர வரைக்கும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் வரும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸ் கலர் நூலில் வந்து தையல் வந்து போடுறேன். கரெக்டாக இந்த எல்லோ கலர் வர தாள் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டு திரும்ப எல்லோ கலர் நூல் வந்து மாற்றிட்டு, ஏன்னா ரெண்டு தாளையும் எல்லோ வந்து வர்றதுனால மேல் பக்கமும் பைப்பிங் எல்லோ வரும், கீழ் பக்கமும் எல்லோ வர்றதுனால எல்லோ கலர் நூல் போட்டு நான் வந்து சென்டருக்கு வந்து திரும்ப தையல் வந்து போடுறேன். அதாவது கேப் விட்டுட்டு அந்த இடத்துல ரஃப் அடிச்சு எடுத்துகிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கே எல்லோ கலர் இருக்குதோ அது வரைக்கும் நான் வந்து தையல் வந்து போட்டு நிறுத்திக்கிறேன். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வந்து தையல் வந்து போடுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து கலருக்கு தகுந்த மாதிரி நூல் நம்ம வந்து மாற்றி தையல் போடும்போது தான் அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கைப்பகுதி அப்படின்றதுனால இந்த எல்லோ கலரில் ரெட் கலர் தையல் வந்தால் நல்லா இருக்காது. பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சென்டர் பாயிண்ட்டு உள் பக்கம் மேல் பக்கம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். டிசைனை வந்து கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எங்கேயுமே வந்து ரவை கூட பிசுறே வந்து தெரியாது. அந்த ஜாயின் பண்ணதும் நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து செஞ்சுருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் பீஸ் ஒன்று நேர் பீஸ் வந்து கட் பண்ணி ரொம்ப சன்னமாக எந்த அளவுக்கு சன்னமாக வந்து நாட்டு வந்து திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நாட்டு ஒன்று நம்ம வந்து திருப்பிக்கலாம். ஏன்னா சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்னதாக ஒரு 2 தொங்கல் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நாட்டு திருப்புற கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் மாட்டி அப்படியே இழுத்துக்கணும்னா நமக்கு வந்து திரும்பிக்கும். இப்போது இதுக்கு வந்து ஆப்போசிட் கலர் வந்து நம்ம வந்து கீழ் பக்கம் வந்து கொடுக்கலாம். கொடுத்துட்டு சென்டரில் அப்படியே மடித்து வச்சு நம்ம வந்து ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான் பார்க்குறதுக்கு. ஆனால் தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் என்ன தைச்சி பாருங்கள். ஏன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து பைப்பிங் கொடுக்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் தைச்சி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நாட்டு கொடுக்குறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கைக்கு வந்து கொடுக்கறதுனால ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சின்னதாக வந்து கொடுக்கணும். இந்த ஸ்லீவ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைனே கொஞ்சம் சின்னதாக தான் தெரியுது. இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வந்து கொடுத்துருக்கலாம். இந்த டிசைனை வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு வந்து ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ரவுண்டு மட்டும் வந்து பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ணி ஒரு துணியில் வச்சு தையல் போட்டு பைப்பிங் வச்சு நம்மளால் வந்து திருப்ப முடியுதா அப்படின்றத ஒரு முறை ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்புறமா வந்து ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் சென்டர் வந்து மார்க் பண்ணி ரெண்டு பக்கம் ரெண்டு வளைவு வந்து நம்ம வந்து வளைச்சி வச்சுக்கலாம். ஒரே அளவுக்கு கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே சென்டரில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மிஷின்லேயே நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையில் கூட தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்லீவ் டிசைன் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் கிராண்டாக மாற்றணும்னு நினச்சோன்னா மேல் பக்கம் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேஸ் ஒன்று வைக்கலாம். அதே மாதிரி சென்டரில் அந்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி ஒன்று வைக்கும்போது நமக்கு வந்து இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்லீவ் டிசைன் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.